பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தியிலேருந்து ஆரம்பிச்சலாம். இப்பொழுது நான் பேசக்கூடிய தலைப்பினுடைய ஒரு அரசாங்கம் மக்களினுடைய மேண்டேட், அதாவது அவர்களுடைய வாக்குகளை பெற்று வருகிற நேரத்தில் இது தொடர்கிறது ஒரு அரசாங்கத்திற்கு. பொது சமூகத்தில் உங்களின் பார்வை எப்படியாக இருக்கும் திரு?
அமலாக்கத்துறை சோதனை என்பது தமிழ்நாட்டிலே அநேகமாக ஒரு ஒரு வாராந்திர நடவடிக்கையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக it has become almost like weekly episode மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அது வந்து வருந்தத்தக்க ஒரு விஷயம். அது இல்லாமல் நாம் ஏற்கனவே எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு டிஸ்க்ளைமர் தான், நம்ம எந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கு பற்றி நாம் பேசுகிறதில்ல. ஆனால் பொதுவாக எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லுவாங்க கிரிக்கெட்டில் என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியன் கேப்டனாக ஆஸ்திரேலியா டீமோட கேப்டனாக ரிக்கி பாண்டிங்க வந்தார் ஆக்சுவலாக. அப்போ என்ன போட்டிருந்தாங்கன்னா, still I remember that headlines ஆக்சுவலாக, Ponting is no hand Ponting is given the easiest job on earth அப்படின்னு சொல்லிட்டு.
யா
ஏன்னா ஆஸ்திரேலியா டீம் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு டீம், அது யார் வேணால் லீட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்போ அமலாக்கத்துறைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மீண்டும் சொல்லுவேன், அரசியலுக்குள்ளே போகாமல் சொல்கிறேன், அவங்களுக்கு இருக்கிற ரொம்ப ஈஸியான வேலை எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க எங்கே போய் கதவு தட்டினாலும் அங்கேருந்து ஏதோ கிடைக்கும் போல் இருக்கு அவங்களுக்கு ஆக்சுவலாக. அதுக்கு முன்னால் அதுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் ஒரு பெரிய அளவில் சோதனை நடத்தணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்கிற அளவுக்கு இது வந்து ரொம்ப அத்தனை சட்டங்களின் கீழும் அத்தனை சட்டப்பிரிவுகளின் கீழும் ஏதேனும் ஒரு தவறு நடந்து கொண்டே இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு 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 எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது மக்கள் மத்தியிலும் இருக்குது. அப்போது இந்த அமலாக்கத்துறை சோதனை போதெல்லாம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்றைக்கி காலையில் நண்பர் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த மாதிரி அமலாக்கத்துறை சோதனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிவியில் எதுவும் சொல்லும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அமலாக்கத்துறை சோதனை தானே, அது இந்த வாரம் யார் அப்படிங்கிறத தோணுச்சே தவிர்த்து அதுக்கப்புறம் ஃபர்தராக எதுவுமே இல்லை. அப்போ மக்கள் மத்தியில் அந்தளவுக்கு ஒரு இயல்பான ஒரு விஷயமா போயிடுச்சு அமலாக்கத்துறை சோதனைங்கிறது. இதில் எனக்கு வருத்தத்துக்குரிய இரண்டு செய்திகள் தான் உண்டு. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு வாரத்துக்குள்ளே முக்கியமான வருத்தத்துக்குரிய செய்தி என்னென்னா, இது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தே ஆக வேண்டும். நானும் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன், கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக சோதனைக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதாகவே தெரியவில்லையே, அது ஏன் அது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இன்ஃபேக்ட் லாஸ்ட் டைம் என்னோட debate டும் போது நம்முடைய வணக்கத்துறையை பாகிஸ்தானே கேட்டாங்க, debate டில் கேட்டாங்க, எல்லாம் நடக்குது சார், அதுக்கப்புறம் ஏன் சார் போக மாட்டேங்குது, ஏன் இவ்வளோ டிலே, எங்கே நின்று போகுது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நான். இப்போது ஏதேனும் ஒரு இடத்துல மிக நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்தியே ஆக வேண்டும். அது எங்கே முட்டுக்கட்டை இருக்கிறதோ அதை வந்து சரி செய்ய வேண்டிய பொறுப்பு மிக நிச்சயமாக துறைக்கு இருக்கிறது. அது யார் யார் மீது சோதனையாக இருந்தாலும் பரவாயில்லை, அது நீதிமன்றம் நான் உண்மை என்று சொல்லட்டும் அல்லது பொய் என்று சொல்லட்டும், ஏதோ ஒன்று சொல்லட்டும், ஆனால் மிக நிச்சயமாக அதனுடைய அந்த ஒரு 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 அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். சோதனையோடு நின்றுவிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஒன்று. அப்புறம் இரண்டாவது, மீண்டும் சொல்கிறேன், அமலாக்கத்துறை சோதனை நடந்த பிறகு உடனடியாக எல்லாம் சொல்லக்கூடிய என்ன செய்தி வருமோ நான் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி நடவடிக்கை, இது வந்து மத்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கை, இதெல்லாம் சொல்லக்கூடியது. ஆனால் ஒரு இடத்துல கூட இல்லை, இது எங்கள் மேலே தப்பே இல்லை, நாங்கள் வந்து தப்பு செய்யாதவர்கள், நாங்கள் தூய்மையானவர்கள், கரைபடியாதவர்கள் அப்படின்லாம் அந்த பக்கத்துலேருந்து கூட யாரும் சொல்கிறதே இல்லை. நீங்கள் பாருங்கள், செய்தித்தாளில் பாருங்கள், நாளைக்கு அதுதான் வரும். கடந்த பல பல சோ சோதனைகளின் போது இதுதான் நடந்தது, இப்போதும் அநேகமாக அதுதான் நடக்கும். அப்போது எனக்கு தெரிய வேண்டிய இரண்டே இரண்டு தான், பொதுமக்கள் சார்பாக நம்ம கேட்கிற போது ஒன்றே ஒன்று தான். அமலாக்கத்துறை சோதனை நடந்தது, அதுக்கப்புறம் சொல்லுங்கள் அங்கே தவறு நடந்ததா இல்லையா.
ஏதேனும் ஒரு இடத்துல எங்களுக்கு தீர்மானமாக சொல்லுங்கள், இவ்வளோ கைப்பற்றணும் இல்லை இவ்வளோ கைப்பற்றலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு மூன்று மாதம் கழித்து நீங்கள் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் தாக்கல் செய்கிறீங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். எனக்கு வேண்டியது உண்மையிலேயே அங்கே என்ன நடந்தது, தவறு நடந்ததா இல்லையாங்கிற தீர்மானமாக ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வந்து சொல்லுங்கள். திரும்ப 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 பேசணுங்கிற அவசியமே இல்லை. ஏதோ ஒரு இடத்துல ஒரு தீர்மானமாக தெரிஞ்சு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் மற்ற இடங்களுக்கெல்லாம் அதனுடைய பாதிப்பு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க யார் மீது சோதனை நடத்தப்படுகிறதோ அவர்களே கூட அதை பற்றி பெரும் அச்சமே இல்லாமல் நடமாட முடிகிறதுங்கிற அளவுக்கு வந்துட்டோம்.
பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்திட்ட ஒரு கேள்வி. சமீப காலமாக தமிழ்நாட்டை தாண்டி தமிழ்நாடு எடுத்துக்கொள்வோம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு விவகாரங்களில் ஒரு hectic talk is going on among the society, மக்களுக்கிடையே ஒரு ஒரு பதட்டம், இது குறித்து பேச்சு ஆழமாக இருக்கிறது. அதற்கு பின்பு ஒரு ஃப்ளூ வைரஸ் மாதிரி it will disappear, நிச்சயமாக மறைந்து போகும்.
ஆமாம்,
அவர்களுக்குள் ஒரு ஊடல் இருக்கிறது, ஒரு சமாதானம் இருக்கிறது. So that has that has been lot of the confabulation, ஒரு விதமான குழப்ப நிலை இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
அந்த அந்த காரணம் இது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா எங்கேயுமே ஒரு தீர்மானமான நிலைக்கு நம்மளால் வர முடியவில்லை. ஒரு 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 டெசிசிவ் எண்டு வரணும் ஏதோ ஒரு இடத்துல. இவ்வளோ தாங்க நடந்தது, இந்த சோதனையால் எங்களுக்கு எதுவும் கிடைக்கல, இவர் மேலே குற்றச்சாட்டில் உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லணும். இல்லை இந்த குற்றச்சாட்டு உண்மை தான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டு அதற்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று நடக்காத வரையில் இந்த அமலாக்கத்துறை சோதனை மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. அது ரொம்ப தப்பு, அது கூடவே கூடாது.
கரெக்ட்
ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் சொல்லக்கூடிய சொல்லக்கூடியது இதுதான். ஊழலுக்கு எதிராக எடுக்கப்படுகிற ஒவ்வொரு நடவடிக்கையும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையை நீ அந்த நம்பிக்கை நிறுத்து போகிற அளவுக்கு எதுவுமே நடந்து விடக்கூடாது. இப்போ அது நடந்துட்டு இருக்கோம்னு தோணுது. அதனால் இப்போ இந்த சோதனை நடக்குது இல்லையா, உடனடியாக அதனுடைய ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத உடனடியாக எடுத்தாகணும். ஏறத்தான் நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருபது, எனக்கு தெரிஞ்ச வரையிலும் இருபது வழக்குகளுக்கு மேலாக இப்போ தேங்கி தேங்கி இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமே. அப்போ இதெல்லாம் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறதே புரியாத ஒரு புதிராக இருக்கிறது. ஏதோ ஒரு இடத்துல நிற்கிறது, ஏன் ஏன் அந்த தாமதம், என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்போ இந்த நீ இந்த இடத்துல சொல்லக்கூடிய அதுதான்.
கரெக்ட் கரெக்ட்.
சரியோ தவறோ ஏதோ ஒன்று முதல்ல நீங்கள் ஒரு சரியான முடிவுக்கு கொண்டு வந்து தீர்மானமான ஒன்று சொல்லுங்கள், எங்களுக்கு அது வேணும். இல்லைன்னா இந்த விவாதம், இது மாதிரியான சோதனை, இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடுமோங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. அது கூடாது அப்படிங்கிறத எனக்கு தோணும். புலனாய்வு அமைப்புகளின் மீது மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை நிறுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதான் எனக்கு.
பாஸ்கரன் சார், நீங்கள் குறுக்கிட்டீங்க,
அதாவது என்னென்ன எனக்கு ஒரு சந்தேகம் எப்பயுமே உண்டு, சரிங்களா? என்ன அப்படின்னா, ஒரு ஒரு இந்த அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில் அவங்க பிஎம்எல்ஏ தான் முக்கியமாக ஹேண்டில் பண்ணுறாங்க.
சொல்லுங்க.
ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டுக்கு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த மணி லாண்ட்ரிங்னா என்ன அப்படிங்கிறது அந்த சட்டத்தில் விளக்கப்படலை, டெஃபினேஷன் இல்லை. மணி லாண்ட்ரிங்னா என்ன அப்படிங்கிறது டெஃபினேஷன் இல்லை ஞாபகம் வச்சுப்போம். இந்த மணி லாண்ட்ரிங் தமிழில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் கரப்ஷன் சார்ஜஸ் எல்லாமே வருமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அது ஊழல் தான் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்கனவே பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் இருக்குது, அது லஞ்ச ஒழிப்புத்துறை கீழே வந்து போகுது, ஊழல் ஒழிப்புத்துறை கீழே வந்து போகுது, சரிங்களா? அது ஒன்று இருக்கிறது. இது இல்லாமல் வேறு ஏதும் குற்றச்சாட்டு இருந்தால் அது சிபிஐ எடுத்து நடவடிக்கை எடுக்கலாம். இப்போது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என்பதன் கீழே இது வருமா? மணி லாண்ட்ரிங்கிறது ஒன்று நடந்திருக்கா? ஏன்னா அது ஆக்சுவலாக ஏற்கனவே முதல்ல நம்முடைய இதிலே விவாதத்தை சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரு ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு பொது சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதன் மூலம் வந்தது தான் மணி லாண்ட்ரிங் ஆக்ட் அப்படிங்கிறது. அப்போது இங்கே சட்டவிரோத பணப்பரிமாற்றங்கிறது என்ன?
ஊழல் அல்ல லஞ்சம்ங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு லைன் இருக்குது ஆக்சுவலாக. அதனால தான் பல பேருக்கு அதில் ஒரு மெத்தனம் வருகிறது. ஏன்னா என்ன பார்த்தாலும் ஊழல் தான் நடந்திருக்கு, அது ஏன் நீங்கள் மணி லாண்டரிங் கீழே கொண்டு வரீங்க அப்படி கேட்டால் பதில் இல்லை. அதை தான் நம்முடைய விளக்கம் எதிர்பார்க்குறோம் நம்ம இப்போ, சரிங்களா?
சரி.
இது வந்து மணி லாண்டரிங்கா இல்லைன்னா வெறும் கரப்ஷனா, வெறும் பிரைப் அவ்வளோதானா, வெறும் நிதி முறைகேடு தானா? நிதி முறைகேடு, ஊழல், லஞ்சம் இதெல்லாம் வேற. ஏன்னா money laundering is an act of crime, அது வந்து ஒரு கிரிமினல் நடவடிக்கை. பிஎம்எல்ஏ கீழே வருகிற போது மீதி இடத்துல அது இல்லை. அதனால தான் இங்கே கைது செய்ய முடியும். கைது செய்ய முடியுங்கிற காரணத்துக்காக மட்டுமே பிஎம்எல்ஏ கீழே நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படிங்கிறதான் கேள்வி. அதனால தான் பல பேருக்கு அந்த ஒரு மெத்தனம் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு எனக்கு தோணுது ஆக்சுவலாக. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்கிறது அதுதான், இது மணி லாண்டரிங் கேஸ் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சாகணும். அதனால் அதே மாதிரி இந்த சோதனைகள்லாம் அது தொடர்பானதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வெறுமனே ஊழல் மட்டுமே இல்லை, அதற்கும் மேற்பட்டு இது சட்டவிரோத பணப்பரிமாற்றம்ங்கிறது கீழே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முயற்சியாக இருக்கும்னு தோணுது எனக்கு.
ஸோ நீ நீங்கள் சொல்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் ஆம்பிகிட்டி, ஒரு தெளிவின்மையான விவகாரமாக இருக்கிறது. இது பிஎம்எல்லுக்குள்ள வருதா, டோட்டலாக பிரைபா அல்லது கரப்ஷனா அப்படிங்கிறது நமக்கு ஒரு அந்த
அந்த அந்த முயற்சியில் தான் இந்த சோதனை நடைபெறுதும் எனக்கு தோணுது.
ஏ தெரியும்.
தனிப்பட்ட முறையில் அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது.
ரைட்,
மணி லாண்டரிங்கிறத அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அங்கே தான் இந்த டிலே ஆகுதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா கேட்டேன் இல்லையா உங்களை ஏன் தாமதமாகுதுன்னு சொல்லிட்டு, ஒருவேளை அது இந்த தாமதம் அதனால் கூட இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இப்போ ஒன்று ஒன்று உண்மையாக இருக்கணும், இல்லது பொய்யா இருக்கும். உலகத்தில் ரெண்டு பரப்பு தான் ஒன்று, உண்மை பொய், அப்படித்தானே?
ஆமாம்,
அப்போனா இன்னைக்கு அமெரிக்கா போன நாடுகளில் டோ ஆமாம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து உட்கார்ந்துருக்கார்.
இல்லை உண்மை வடிவில் பொய் மூன்றாவது ஒன்று.
டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய நியாயமான நடவடிக்கைகளுக்கு இன்றைக்கு ஒரு ஹெக்டிக்காக போயிட்டு இருக்கு சர்வதேச பொலிட்டிக்ஸில். ஈரானோடு escalation with war escalation, all international eyes on the situation கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க யூரோப்பியன் யூனியனில் என்ன நடக்குது, ஜெலன்ஸ்கி என்ன நடக்குது. அப்போ இந்தியாவில் நான் நாடாளுமன்றத்தினுடைய தலைமையும் கேட்கிறேன், சட்டமன்ற தலைமையும் கேட்கிறேன். ஒரு சிஎம் வந்து வெளியே பேசல, எங்கள் மீது பொய் உரைக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் மீது பழி வாங்க நடவடிக்கை, இது உண்மை அல்ல, நாங்கள் தீயில் குளித்து அக்னி குண்டத்தில் இறங்கி, அதாவது ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, ஏன் சொல்ல தயக்கம்?
சரி, அது அரசியல் காரணங்களாக இருக்கலாம், உங்களுக்கு தெரியும், நான் அதற்குள்ளே போக விரும்பலை. பொதுவாக எந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கும் இல்லாமல் சில விஷயங்கள் நாங்கள் பதிவு பண்ணி ஆகணும். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த கால இடைவெளி இருக்கு இல்லையா ஒவ்வொன்றுக்கும், இதை வச்சு பார்க்குற போது தனிப்பட்ட முறை எனக்கு தோன்றுகிறது அப்படி ஒருவேளை பத்திரிகையாளர் என்ன சரியாக சொல்ல முடியும்னு தோணுது. சமீபத்தில் ஒரு சில தமிழ் திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க வெவ்வேறு பாத்திரங்கள் வெவ்வேறு ஊரில் இருக்கும், வெவ்வேறு சம்பவங்கள் நடக்கும். திண்டுக்கல்ல ஒரு சம்பவம், அதில் ஏதோ ஒரு கதாபாத்திரம் கோயம்புத்தூரில் நடக்கும், திண் திருச்சியில் நடக்கும், சென்னையில் நடக்கும். அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் வரும்போது எல்லாம் எதுவே ஒரு இடத்துல ஒன்று சேருவாங்க. ஒரு இடத்துல கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெவ்வேறு தனித்தனி சம்பவங்களாக இருக்கும், ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸாக தெரியும். ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வரும்போது அதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு தோணுது. ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு நான் எந்த வழக்கும் குறிப்பிட்டு சொல்லலை. பொதுவாக வெவ்வேறு வழக்குகள் இருக்கின்றன. இதெல்லாம் ஏன் தாள் காலதாமதம் ஆகிறது என்று சொன்னால், அநேகமாக எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல குவிய போகிறதோங்கிற ஒரு ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறது. எனக்கு அதை பற்றி விவரம் தெரியல, பத்திரிகையாளர்கள் விவரமாக சொல்லலாம். அதனால் இது எல்லாமே அது மாதிரியாக இருந்து இவ்வாண்டு முடிவு அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் ஏதேனும் ஒரு புள்ளியிலே அது வந்து ஒன்று சேரலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து ஒரு கற்பனை தான் முழுக்க முழுக்க ஒன்று.
ஒரு புள்ளியிலே ஒன்று சேரலாமோ அப்படிங்கிறீங்க.
அப்புறம் இரண்டாவது, ஆமாம், இது ஒரு கற்பனை தான், என்னோடய கற்பனை தான், ஒரு திரைக்கதை மாதிரி தான் அது.
எல்லாமே நம்ம வாழ்க்கை கற்பனை தானே.
அதற்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்க போகிறதுன்னு பார்ப்போம். அப்புறம் மீண்டும் ஒரு முறை நான் வலியுறுத்தி சொல்கிறேன், ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்கும்போது எந்த சட்டத்தின் கீழ் எடுக்கிறோம் அப்படிங்கிறத முக்கியம். யார் நடவடிக்கை எடுக்கிறாங்க முக்கியம் இல்லை. அமலாக்கத்துறையின் கீழே மூன்று சட்டங்கள் தான் இருக்குது. ஒன்று மணி லாண்டரிங் கீழே எடுக்கலாம், இல்லை அந்நிய செலாவணி கீழே எடுக்கலாம், அல்லது பொருளாதார குற்றம் ச காரணமாக இந்தியாவை விட்டு வெளியே தப்பி ஓடிக்கலாம், ஃபுஜிட்டிவாக இருக்கலாம். அந்த மூன்று பேர் மீது அந்த மூன்று கீழே தான் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும். சரிங்களா? அப்படி வருகிற பொழுது ஒரு லஞ்சம் அல்லது ஊழல் அல்லது நிதி முறைகேடு என்பது மணி லாண்டரிங் கீழே வருமாங்கிறது ஒரு சந்தேகம் எனக்கு எப்பவுமே உண்டு. சரிங்களா?
இப்போ சொன்னோமே, இப்போ பேசினோமே.
அதனால் திரும்பவும் சொல்கிறோம், அதனால் இது இது ஒருவேளை அவர்களுக்கு ஒரு மெத்தனம் தந்திருக்கலாம், ஆனால் அதற்கு பின்னாலும் ஒரு வலுவான காரணம் மிக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா பொதுவாக எப்போவுமே நான் புலனாய்வு அமைப்புகள் மீதும் அமைப்பு அரசு அமைப்புகள் மீதும் முழு நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அது மாநில காவல்துறையிலிருந்து, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையிலிருந்து எல்லா அரசு துறைகளின் மீதும் அரசு புலனாய்வு அமைப்புகளும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒருவேளை வெளியில் நமக்கு தெரியாத கண்ணுக்கு புலப்படாத ஏதோ ஒன்று மணி லாண்டரிங்குடன் அதை இணைக்கிறதோ என்று தோன்றுகிறது. அது தெரியாத வரை எதுவும் சொல்வதற்கில்லை.
இதை மடைமாற்றம் செய்வதற்கு மற்றொரு மாநிலங்களில் வழக்குகள் சுருக்கமாக கொண்டு
இல்ல, இது மடைமாற்றத்தை விட எவ்வளவு காலம் தள்ளினால் வீக் கேஸை வீக் பண்ணலாங்கிறதுக்கு தான் வேற ஸ்டேட்டுக்கு கொண்டு போறாங்க. பட் இன்னைக்கு லிஸ்ட் ஆகல. பட் இதுல ஒன்னே ஒண்ணு, அவர் சொன்னார், இவரும் சொன்னார், தேர்தலில் மக்கள் பணம் வாங்குறதுனால தான் இவங்கெல்லாம் வர முடியுதுன்னு. இன்னொன்னு நீங்கள் சொன்னீர்கள் முதலமைச்சர் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று.
நடவடிக்கை இல்லை, வெளிப்படுத்தணும், மக்கள்கிட்ட பேசணும்ல.
இல்ல இல்ல சார், அவர் ஒரு அறிக்கை வீடியோவே விட்டாரு சார். தியாகின்னு சொன்னாரு. நானூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் குற்றம் சாட்டப்பட்டவராக உள்ளே இருந்து பிணையில் வந்தவரை
நீ அப்படி சொல்லாங்க, பேரை சொல்லுங்க, மக்களுக்கு என்ன தெரியும்? பிணையில் வந்தார்னா யாரு?
சார் செந்தில் பாலாஜி அவர்கள் நானூத்தி ஐம்பத்தி எட்டு நாள் திரு மு க ஸ்டாலினால் வேலைக்கு லஞ்சம் வாங்கினார் என்று ஜெயிலுக்கு போனவர். இவருடைய அரசின் சார்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கை இடி எடுத்துக்கொண்டு விசாரித்தது. அந்த வழக்குல நானூத்தி எண்பத்தி எட்டு நாள் இருந்துட்டு வெளியில வந்த உடனே தியாகி அப்படின்னு பட்டம் கொடுத்தார். இன்னைக்கு அதிமுக எதிர்கட்சி கூட சட்டமன்றத்திலே யார் அந்த தியாகி என்று கிளைம் பண்ணியிருக்கு. இன்னொன்னு, ஓட்டிற்கு பணம் முன்னாடிலாம் அந்த இடைத்தேர்தலில் திருமங்கலம் ஃபார்முலா என்று திமுக கண்டுபிடிச்சு,
நம்ம ஐயா சொன்னாங்களே, கட்சிகளை மேம்படுத்துவதற்கு.
இல்ல அதான் திருமங்கலம் ஃபார்முலா என்பது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு ஆட்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது.
அந்த ஐயா சொன்னாங்களே,
ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலின் போது சென்னையிலிருந்து திருச்சிக்கு சென்ற ஒரு ஆம்னி பஸ் மேல அஞ்சு கோடிக்கு மேல கேஷ் பிடிக்கப்பட்டது. அது இந்த இன்றைக்கு எந்த அமைச்சர் வீட்டிற்கு ரெய்டு போனதோ அவருக்கு சொந்தமானது என்று பார்க்கப்பட்டது. இப்படி இருக்கிற
எல்லா கட்சிக்குமே என்ன புகார்? இது இந்த புகார் வந்து எல்லா கட்சியும் உண்டு.
இல்ல சார், அங்கிருந்து ஆரம்பித்தது இல்ல, அது வந்து மிகவும் இல்ல இல்ல உண்டு, மிகவும் சார் மிகவும் குறைவாக கீழே உள்ளவர்களுக்கு கொடுப்பார்கள்.
காங்கிரஸ் காலத்திலேருந்து உண்டு, காங்கிரஸ் காலத்திலேருந்து உண்டு, பாஜக மீதும் உண்டு, எல்லா கட்சிகளுக்கும் உண்டு.
நாங்க இன்னைக்கு ஏன் கொடுக்கலன்னு வீடியோல செய்தி சேனல்ல வந்து எங்களுக்கு வரலன்னு சொல்ற அளவுக்கு தமிழகம் மாறிடுச்சுங்கிற நிலைமைதான் ரொம்ப வருத்தம் தருது.
அவர் வெறும் திருமங்கலத்தை மாத்திரம் சொல்லிட்டு ஈரோடை விட்டதை நான் கடுமையாக கண்டி
இல்ல ஆரம்பித்தது அல்ல ஆரம்பித்தது
கடுமையாக கண்டிக்கிறேன்.
சரி, ரொம்ப
இல்ல. அதுக்கு அடுத்தது சார் இன்னொன்னு, மணி லாண்டரிங்ல வருமானு இவர்கள் சொன்னால் தெரியும்.
சரி.
ரியல் எஸ்டேட் தான் மிக அதிகமானது. கைட்லைன் வேல்யூ என்று அரசாங்கம் ஒன்னு பிக்ஸ் பண்ணுது. அதே அரசாங்கமே எடுத்தால் அதுக்கு ரெண்டரை மடங்கு கொடுக்கணும்னா சந்தை விலை அதை விட இரண்டரை மடங்கு என்று மெட்ரோக்கு லேண்ட் எடுத்தா உங்களுக்கு ரெண்டரை மடங்கு தருதுன்னா அப்ப டிரான்சாக்சன் நடக்கிறது வேற விலை என்பதை அரசே ஏற்று அரசே ஒப்புக்கொள்கிறது என்று அர்த்தம்.
அரசே ஒப்புக்கொள்ளுங்க.
அப்ப இவர் வந்து இவ்வளவு ரியல் எஸ்டேட் செய்கிறார், காவேரி மருத்துவமனை என சென்னையில் பல இடத்தில் கமர்ஷியலான இடங்களில் வைத்திருக்கிறார் என்றால் அவை வாங்குவதிலெல்லாம் நம்பர் ஒன்னு நம்பர் இரண்டு என்று இருந்திருக்கும். சோ மணி லாண்டரிங் வராதா? எனக்கு புரியவில்லை.